ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 20வது வாரத்தில் உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் வளர்ச்சியை பற்றியும் இந்த 20வது வாரத்தில் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றத பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் கன்சீவ் ஆகி 20வது வாரத்தில் 5வது மாதம் முடியும் நிலையில் இருக்கீங்க. இந்த 5வது மாதத்தில் குழந்தையோட அசைவை நன்றாக உணர முடியும். அதாவது குழந்தையோட வளர்ச்சி வந்து முழுமையாக இருக்கும். குழந்தைக்கு மூக்கு உள்ளிட்ட முக அம்சங்கள், அதாவது கண்ணு காதெல்லாம் டிஃபைனாக தெரியும். முன்னிருந்த வாரத்தை விட இந்த வாரத்தில் முழுமையாக குழந்தையா மாறியிருப்பாங்க. குழந்தை இந்த வாரத்தில் அம்னியோட்டிக் திரவத்தை வந்து விழுங்குற செயலை வந்து செய்வாங்க. குழந்தையோட செரிமான அமைப்பு வந்து தேவையான அளவில் வளர்ந்துருக்கும். இந்த வாரத்தில் குழந்தையோட கட்டை விரலை அவங்க வாயில் உறிஞ்சுவாங்க, அதாவது சக் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க கையை. குழந்தையோட மூளை வளர்ச்சி ரொம்ப வேகமாக இருக்கும். அவங்களோட மூளையோட நரம்பு மையங்கள்லாம் நன்றாக வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கும். குழந்தைக்கு தூக்கம் விழிப்பு ரெண்டுமே கொண்டிருப்பாங்க. இந்த வாரத்தில் குழந்தை அதிக சத்தம் கேட்டு கண் விழிப்பாங்க. குழந்தையோட தோல் வந்து நல்லா ஹார்டாக மாறி இருக்கும். இந்த வாரத்தில் குழந்தையோட மோஷன் உருவாக ஆரம்பிக்கும். அது கருப்பு நிறத்தில் இருக்கும். இந்த மோஷனை மெக்கோனியம்னு சொல்லுவாங்க. நீங்கள் கன்சீவ் ஆகி லாஸ்ட்டு 5 மந்த்தில் உங்கள் குழந்தையோட குடலில் இந்த கழிவுகள்லாம் சேர்ந்துருக்கும். குழந்தை பிறந்த பின்னாடி இந்த பொருளை வந்து வெளியேற்றும் குழந்தை. குழந்தை பிறந்து ஃபஸ்ட்டு 2 நாட்களுக்கு இந்த மணிக்கு பச்சை கலர்லேயோ கருப்பு கலர்லேயோ மெக்கோனியம்ன்ற மோஷன் போகும். உங்களோட குழந்தை இந்த வாரத்தில் 16லேருந்து 17 சென்டிமீட்டர் வரைக்கும் வளர்ந்துருக்கலாம். அவங்களோட எடை 300 கிராம் அளவுக்கு இருக்கலாம். இந்த 20வது வாரத்தில் தலை முதல் கால் வரைக்கும் குழந்தையோட நீளத்தை கண்டுபிடிப்பது ரொம்ப ஈஸி. குழந்தை இந்த வாரத்தில் குடமிள அளவு வளர்ச்சி அடைஞ்சிருப்பாங்க. உங்கள் குழந்தைய உள்ளங்கையில் கூட வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு தான் இருப்பாங்க. உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும்னா, இது வரைக்கும் குழந்தையோட அசைவை நீங்கள் உணரவில்லைன்றா இந்த வாரத்தில் குழந்தையோட அசைவை நீங்கள் கவனிப்பீங்க. உங்கள் வயிற்றுல சிறிய படபடப்பு சத்தம் வருவதையும் நீங்கள் உணரலாம். இது மாதிரிக்கு ஒரு சில வாரங்களில் குழந்தை விக்கல் எடுக்கும். அப்போ வந்து உங்களுக்கு வகுத்தில் டப் டப் அப்படின்றது கேட்கும். இந்த வாரத்தில் உங்களுக்கு ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களோட செர்விக்ஸ் அளவை கரெக்டாக சொல்லுவாங்க. எப்போதும் சொன்ன மாதிரிக்கு கீழ் முதுகு வலி இருக்கலாம் இந்த வாரத்துலேயும். உங்கள் வயிற்றில் வளரக்கூடிய குழந்தையின் எடையை வந்து அதிகரிக்கும் போது உங்களுக்கு முதுகு வலி வரலாம். உங்கள் முதுகு வலியை குறைக்க கால் வலி இல்லாத ஸ்லிப்பராக பார்த்து வாங்கணும். உங்கள் முதுகு தண்டுக்கு இதமான உடற்பயிற்சி செய்யலாம். போல் இந்த வாரத்தில் மலச்சிக்கல் ஏற்படும். ஒன்று வந்து ஹார்மோன் செயல்பாடுனால மலச்சிக்கல் ஏற்படும். இன்னொன்று வந்து குழந்தை வளர்றனால உங்கள் கர்ப்பப்பையை அழுத்தி குடலுக்கும் அழுத்தம் கொடுக்கறதுனால இது ஏற்படுது. என்ன செய்யணும்னா அதிக தண்ணி கொடுக்கணும். நார்ச்சத்து நிறைந்த உணவுகளை எடுக்கிறதுனால இந்த மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கலாம். அதுபோல் கர்ப்ப காலத்தில் ஈஸ்ட்ரோஜன் அளவு அதிகரிக்கிறனாலும் உங்கள் உடலில் ரத்தத்தின் அளவும் அதிகரிக்கிறனாலும் மூக்கில் ரத்தம் வர ஆரம்பிக்கும், இல்லைன்னா வீக்கம் ஏற்படும்.
இதுக்கு நீங்கள் நிறைய தண்ணி குடிக்கணும். இந்த மூக்கில் வீக்கமும் ரத்தம் வர்றதும் குறைஞ்சிரும். இந்த வாரத்தில் கர்ப்பிணிகளுக்கு முடி வளர்ச்சி அதிகமாக இருக்கும். இந்த வாரத்தில் எடிமான்ற பிரச்சனை ஏற்படும். கர்ப்ப காலத்தை உடலில் தேங்கி இருக்கக்கூடிய நீர் காரணமாக கால்களில் வீக்கம் ஏற்படும். காலில் 2 தலகாணியை வச்சு தூங்கும் போது இந்த வீக்கத்தை குறைக்கலாம். இந்த வாரத்தில் பாலியல் மீதான நாட்டம் வந்து அதிகரிக்கும். அதுபோல் உங்களுக்கு சுவாசிப்பதிலும் சிரமம் ஏற்படலாம். ஏன்னா கர்ப்பப்பையில் குழந்தை வளர்றதுனால அந்த கர்ப்பப்பை நுரையீரலில் அழுத்தம் கொடுக்கறதுனால சுவாசிக்கவும் சிரமமாக இருக்கும். இந்த வாரத்தில் அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் வந்து பரிந்துரைக்கலாம். அதாவது 18லேருந்து 20 வாரத்துக்குள்ளே அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் பண்ணுவாங்க. அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் இதய துடிப்பை நன்றாக பார்க்கலாம். அது மாதிரிக்கு நஞ்சு கொடியின் நிலை எப்படி இருக்குது, என்ன பொசிஷனில் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். அது மாதிரிக்கு அம்னோட்டிக் திரவத்தின் அளவு எந்த அளவில் இருக்குது அப்படின்றதையும் பார்க்கலாம். குழந்தையோட வெயிட்டும் குறிப்பிட்டிருப்பாங்க அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில். இந்த டைமில் நீங்கள் ட்ரிப்பு போகலாம். கடினமான வேலையெல்லாம் செய்ய வேணாம். இந்த டைமில் ஒரே இடத்துல அதிக நேரம் உட்காந்திங்கன்னா கால்களில் வீக்கம் வரும். அதனால் நன்றாக நடக்கணும். அதிகமாக தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வாரத்தில் அவங்களோட நஞ்சு கொடியும் கருவோட வளர்ச்சியும் வேகமாக இருக்கும். இந்த டைமில் இரும்புச்சத்து ரொம்ப முக்கியம். இரும்புச்சத்து மாத்திரை சாப்பிடுவதோட இரும்புச்சத்து நிறைந்த உணவுகளை உட்கொள்ளுங்க. அது மாதிரி கால்சியம் டேப்லெட்டும் எடுத்துக்கோங்க. கால்சியம் நிறைந்த உணவுகளையும் எடுத்துக்கோங்க. குழந்தையோட எலும்பு வந்து வலுவாக இருக்கிறதுக்கு கால்சியம் நிறைந்த உணவுகளை எடுத்துக்கோங்க. முக்கியமாக பால், சீஸ், தயிர் போன்ற உணவுகளை எடுத்துக்கோங்க. கீரை வகைகளையும் டெய்லி எடுத்துக்கணும். ஃபோலைட் மாத்திரையும் எடுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது சத்து குறைபாடு இருந்தாலும் விட்டமின் டேப்லெட்டும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அஜீரண பிரச்சனை, நெஞ்செரிச்சல் பிரச்சனையெல்லாம் இருந்துச்சுன்னா உணவை வந்து பகுதி பகுதியாக பிரித்து சிறு சிறிதாக சாப்பிட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.